கரண்ட் ஷாக்கை வச்சு அவருடைய பிறப்புறுப்புல அவருடைய கண்ணுல கொடுமைப்படுத்திருக்கார். கொடுமைப்படுத்தி சாவடிச்சு சாக்கடையில தூக்கி வீசிட்டு போயிட்டார். அட பரதேசி, சாக்கடையில தூக்கி வீசிட்டு போறியே. அதுக்கு ரெண்டு பிரபல நடிகர்களை ஜெயில தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப இந்த அதே மாதிரி அப்ப பத்திரிகை ஆசிரியர் கொல்லப்பட்டார், இப்போது ரசிகர் கொல்லப்பட்டிருக்கிறார். இது கையும் களவுமா பிடிச்ச உடனே சிசிடிவி. அது மட்டும் இல்ல, கர்நாடகா சேம்பரும் இதே மாதிரி க பவித்ரா மேலையும் தர்ஷன் மேலையும் நடவடிக்கை எடுத்திருக்கு. ரொம்ப நாள் சும்மா இருந்தார் சுதீப். நேற்று அவரும் வாயை திறந்துட்டார். இது திரையுலகத்துக்கே மிகப்பெரிய அவமானமான செயலாகும். ஒட்டு போய் இந்த சட்ட புத்தகத்தை வச்சு ச சத்தியமா சொல்றேன்னு உடனே பயந்துட்டாங்க மனோரமா, உண்மையை சொல்லிட்டாங்க. இதனால நாகேஷும் எடுத்து கே கே சுடுகாட்டில் எரிச்சிட்டார். அதனால ஆதாரமே இல்லாமல் போய்விட்டது. அந்த எரித்ததற்கு சாட்சியா அங்க உள்ள கிராமத்துல உள்ள அஞ்சாறு பேரை சாட்சி கையெழுத்து போட்டாங்க. அது மர்மமான மரணம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும். என் கடன் செய்திகளை சொல்வதே. ரசிகரை அடியாட்களை வைத்து கொன்ற கன்னட நடிகர் காதலியுடன் கைது. இது வந்து முதல் முதல்ல நடக்கிற ஒரு அசிங்கமான அருவருப்பான கீழ்த்தரமான ஒரு செயல். என்ன காரணம்னா, அந்த காலத்துல பாகவதிலிருந்து புரட்சியாளர் எம்ஜிஆர், நடிகர் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன் வரைக்கும், இன்றைக்கு விஜய் சேதுபதி வரைக்கும் ரசிகர் மன்றங்களை தங்களுடைய உயிராக கருதுகிறார்கள். ஏன்னா முத நாள் தியேட்டர்ல படம் ரிலீஸ் ஆன உடனே கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறவன் ரசிகன் தான். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆரம்பத்துல இந்த ரசிகர்கள் இந்த வேலையை செய்வாங்க. கன்னட பட உலகில நடிகர் சுதீப், நடிகர் தர்ஷன், இவங்க ரெண்டு பேருக்கு தான் இளம் ரசிகர்கள் ஜாஸ்தி. இங்க விஜய், அஜித் மாதிரி ரெண்டு ரசிகர்களுமே அடிக்கடி சண்டை போட்டுப்பாங்க. ஏன் நடிகர் படம் தான் அதிகமா ஓடிச்சு, மோகன் நடிகர் படம் தான் அதிகமா ஓடிச்சுன்னு சொல்லிட்டு.
நடிகர் தர்ஷன் கிட்டத்தட்ட ஒரு எழுபது கன்னட படத்தில் நடிச்சிருக்காரு. இப்ப வயசு அவருக்கு நாற்பத்தி ஆறு. அவருடைய முதல் மனைவி விஜயலட்சுமி. அவருக்கு வினேஷ் என்ற ஒரு மகன் இருக்கிறான். இந்த சூழ்நிலையில இவரு பவித்ரா கவுடாங்கிற ஒரு நடிகைய தொடுப்பா வச்சிருக்காரு. அதாவது சின்ன வீடா, லிவிங் டுகெதர். பவித்ரா கவுடாவுடன் தர்ஷன் ஹோட்டல்ல உல்லாசமா இருந்த போது போய் கதவை தட்டிட்டாரு முதல் மனைவி விஜயலட்சுமி. உடனே தர்ஷன் விஜயலட்சுமிய பலார் பலார்னு கணத்துல அரைஞ்சி துரத்தி விட்டார். சும்மா இருக்கல விஜயலட்சுமி, நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு, என்னை டார்ச்சர் பண்றாரு எங்க வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லிட்டு. இவரும் என்ன பண்ணிட்டாரு, தர்ஷனும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல என் பொண்டாட்டி என் சொல்றது கேட்கறது இல்ல, என்னை அடிமை நடத்துறாருன்னு சொல்லி பதிலுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. இப்படிப்பட்ட சூழலில் எப்பவுமே நடிகர்களுக்கு முதல் மனைவிக்கு இருக்கிற மரியாதை ரசிகர்கள்ட்ட வேற யாருக்கும் இருக்காது. அப்போ விஜயலட்சுமியோடு தர்ஷன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று எல்லா ரசிகர்களும் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சித்திரதுர்காவை சேர்ந்த ரேணுகா சாமி என்ற ஒரு ரசிகர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பவித்ரா கவுடாவுக்கு ஆபாச மெசேஜ் அனுப்பிட்டே இருந்திருக்காரு. மார்பிங் செஞ்சு படங்களை அனுப்பிட்டு இருக்காரு. உடனே Pavithra Gowda வேற யார்ட்ட சொல்லுவாரு, நேரா தர்ஷன்ட்ட போய் இந்த மாதிரி உங்க ரசிகன் வந்து என்னை வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. சரி போனா போகுது ரசிகன் தானேன்னு கூப்பிட்டு இங்க வா, ஏன்டா இந்த மாதிரி பண்ற, என் பர்சனல் வாழ்க்கையில தலையிடாத, என்ன பர்சனல் நடிகர்கள் அப்படி இப்படிதான் இருப்பாங்க. இப்ப உதாரணம் எடுத்துக்கிட்டா பவன் கல்யாணுக்கு மூணு பொண்டாட்டி தெரியுமா உனக்கு, கல்யாணம் ஆன மனைவியே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சொல்லி இனிமே அப்படி செய்யாதப்பா போ அப்படின்னு சொல்லலாம். இந்த பரதேசி என்ன பண்ணிட்டாரு, நடிகர் தர்ஷன் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களே அவர் தூக்கிட்டு வர சொல்லியிருக்காரு. ரேணுகா சாமி சாமியை தூக்கிட்டு வந்து கரண்ட் ஷாக்கை வச்சு அவருடைய பிறப்புறுப்புல அவருடைய கண்ணுல கொடுமைப்படுத்திருக்கார். கொடுமைப்படுத்தி சாவடிச்சு சாக்கடையில தூக்கி வீசிட்டு போயிட்டார். அட பரதேசி, சாக்கடையில தூக்கி வீசிட்டு போறியே, அங்கெல்லாம் விசிடி சிசிடிவி கேமரா இருக்கும் இல்லையா, அந்த ஃபுட்டேஜ் அவர் காமிச்சு கொடுத்துருச்சு. ஆனா நடிகராச்சே Pavithra Gowda வேற வழி இல்லை. ஏன்னா அங்க கன்னட பெங்களூர்லாம் பத்திரிகையில மீடியாவில யூடியூப்ல எல்லாத்தையும் போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. இது எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால ஒருத்தர் வந்து இந்தோனேசன் ஒரு பத்திரிகை நடத்தி அந்த ஆசிரியரை கொன்னுட்டாங்க. அதுக்கு ரெண்டு பிரபல நடிகர்களை ஜெயில தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப இந்த அதே மாதிரி அப்ப பத்திரிகை ஆசிரியர் கொல்லப்பட்டார், இப்போது ரசிகர் கொல்லப்பட்டிருக்கிறார். இது கையும் களவுமா பிடிச்ச உடனே சிசிடிவி ஆதாரமா கிடைச்சிச்சு. அதனால பவித்ரா கவுடாவையும் தர்ஷனையும் போலீசாரங்க உள்ள தூக்கி போட்டாங்க. இப்போ ஒரு வாரம் பெயில் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில கன்னட நடிகர் சங்கம் பவித்ரா கவுடாவையும் தர்ஷனையும் படத்தில் நடிப்பதற்கு தடை வைத்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, கர்நாடக சேம்பரும் இதே மாதிரி க பவித்ரா மேலையும் தர்ஷன் மேலையும் நடவடிக்கை எடுத்திருக்கு. ரொம்ப நாள் சும்மா இருந்தார் சுதீப். நேற்று அவரும் வாயை திறந்துட்டாரு. இது திரையுலகத்துக்கே மிகப்பெரிய அவமானமான செயலாகும். ஒட்டுமொத்த திரையுலகத்தை இதனால யாரும் தப்பா பேசக்கூடாது. இருவரும் செய்தது தவறுதான், தப்புதான். தர்ஷனும் பவித்ரா கவுடாவும் செய்திருக்கவே கூடாது. ஆனா செஞ்சிட்டாங்க. இதுக்கு உரிய தண்டனை கண்டிப்பா நீதிமன்றத்துல கிடைக்கணும். அதுல எந்தவித மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அவங்களுக்கு தடை வீச்சனால மட்டும் அவங்க திருந்திட போறாங்களா என்ன? ஆனாலும் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு சுதீப் சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனை இன்னைக்கு கன்னட பட உலகில் மட்டுமல்லாமல் இங்கே தமிழிலும் பரபரப்பாக மீடியாக்கள்ல பேசப்பட்டு வருது. இன்னும் போலீஸ் காவலில் தான் இருக்கிறார்கள் பவித்ராவும் தர்ஷனும். போலீஸ் போலீஸ் காவலில் கிடுக்குப்பிடி விசாரணை தொடர்ந்து நடைபெறுகிறது. இதுல முக்கியமான சாட்சியா இருக்கிறது சிசிடிவி கேமரா தான். அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஏன்னா சிசிடிவி கேமரா மிகப்பெரிய சாட்சியா இருக்கிறது. அதாவது கரண்ட்ல அந்த ரேணுகாசாமிய டார்ச்சர் பண்றது, அப்புறம் கத்தியால குத்தி குத்தி கொலை பண்ணி சாக்கடையில வீசுறதெல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்களும் மூன்று பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க போலீசார். எது எப்படியோ செய்தவனை விட தூண்டியவனுக்கு அதிக தண்டனை உண்டு. அந்த அடிப்படையில தர்ஷனுக்கும் பவித்ரா கவுடாவுக்கும் நிச்சயமாக ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். சினிமா கொலைகளை பற்றி எடுத்துக்கொண்டால் நான் செய்தி சேகரிக்க சென்ற போது கிடைத்த அனுபவங்கள். நடிகர் நாகேஷ் உடைய மனைவி, காதல் மனைவி ரெஜினா தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார் மர்மமான முறையிலே. இதை தொடர்ந்து கொலை கேஸ் நடந்துச்சு. அந்த கேஸ்ல நடிகர் நாகேஷுடைய மைத்துனர் கைது செய்யப்பட்டார். இதுல முக்கியமான விஷயத்த ரசிகர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒரு என்னன்னா, மனோரமாவை இந்த படத்து இந்த கொலை குற்ற வழக்கில் சாட்சி கூப்பிட்டாங்க. அப்போ மனோரமா கிட்ட இதை சொல்லணும், இதைத்தான் சாட்சியா சொல்லணும்னு சொல்லி ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க. ஆனா மனோரமாச்சி என்னன்னா அங்க போய் இந்த சட்ட புத்தகத்தை வச்சு ச சத்தியமா சொல்றேன்னு உடனே பயந்துட்டாங்க மனோரமா, உண்மையை சொல்லிட்டாங்க. இதனால நாகேஷும் மனோரமாவும் பல படங்களை ஜோடியா நடித்து கொடுத்தார்கள். இந்த சாட்சி மாறல், சாட்சி மாறி புரட்சி சாட்சியாக மனோரமா மாறியதன் காரணமாக நாகேஷ் மனோரமா இணைந்து நடிப்பது நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் தான் சச்சி என்ட்ரி கொடுக்குறாங்க. சச்சியோட நிறைய படங்கள்ல நடிக்கிறார் நாகேஷ். அதுக்கப்புறம் நாகேஷும் மனோரமாவும் இணைந்து நடித்ததே இல்லை. இது மிகப்பெரிய கொலை வழக்காக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் நடிகை பத்மினி, அதாவது பெரிய பத்மினி இல்லை, திருவிளையாடல் உட்பட பல படங்களில், திருவிருச்செல்வர் உட்பட படங்களில் நடனமாடியவர் பத்மினி. இவரும் மர்மமான முறையிலே இறந்து கிடந்தார். அப்புறம் அந்த கேஸ் அப்படியே கிணத்துல போட்ட கல்லாயிடுச்சு. பல சினிமா வழக்குகள் இப்படி தூர்ந்து போவது வழக்கம்தான். ஏன்னா யாரும் அதை பத்தி பேச மாட்டாங்க, அதனால அப்படியே கண்ணுங்கண்ணா விட்டுருவாங்க. ஏன் அவ்வளவு எதுக்கு? சோபாவுடைய கொலை வழக்கு எடுத்துங்க. பாலுமேந்திராவை திருமணம் செய்து இரண்டு நாள் கூட ஆகவில்லை, ஹோட்டல் ரூமிலேயே தூக்கில் தூங்கினார் சோபா. அவசர அவசரமாக பாலுமகேந்திரா சோபாவுடைய உடலை எடுத்து கே கே நகர் சுடுகாட்டில் எரிச்சிட்டார். அதனால ஆதாரமே இல்லாமல் போய்விட்டது. அந்த எரித்ததற்கு சாட்சியா அங்க உள்ள கிராமத்துல உள்ள அஞ்சாறு பேரை சாட்சி கையெழுத்து போட்டாங்க. அது மர்மமான மரணம், தூக்கலாம் தூங்கினாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த கேஸ் அப்படியே மண்ணோடு மண்ணாகி விட்டது. இப்படி நிறைய கேஸ் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா அந்த மாதிரி கேஸா பவித்ரா மற்றும் தர்ஷனுடைய கேஸ் போகாது. ஏன்னா திருட்டு அந்த சிசிடிவி காட்சி ஆதாரமாக இருப்பதன் காரணமாக, சான்று சொல்வதன் காரணமாக நிச்சயமா சட்டத்தின் முடியில் அவர்கள் சிக்கியே தீர்வார்கள். தண்டனை உறுதி.